மகாமந்திரியாரே, நில்லுங்க நில்லுங்க, நானும் உங்க கூட வரேன், இருங்க.
வாங்க குருதேவா, வாங்க வாங்க. நாங்க இல்லாம நீங்க இருந்துருவீங்களா என்ன?
எனக்கு நல்லா தெரியும் பண்டித ராம கிருஷ்ணா, நீ அவ்வளவு சுலபத்துல இந்த அரசு மாளிகைய அந்த பாலா கிட்ட ஒப்படைக்க மாட்ட. நானும் அவன் சார்பா பேசுற மாதிரி சும்மா நாடகம் ஆடின, அவ்வளவுதான். ஏன்னா எனக்கு முன்கூட்டியே தெரிஞ்சு போச்சு, நீ இந்த மொத்த காரியத்தையும் ஏதோ ஒரு திட்டத்தோட தான் செய்யறேங்கிறது.
திட்டமா? ஆனா நான் திட்டமெல்லாம் எதுவும் போடலையே குருதேவா.
அப்படின்னா இந்த அரசு மாளிகை பாலாவுக்கு சொந்தமாயிடுமா?
துரதிருஷ்டவசமா அதுதான் உண்மை குருதேவா.
அப்படின்னா பாலா எப்படி விருந்தாளி ஆனா? நீ எதுக்காக அவனை உபசரிக்கிறதுக்கான ஏற்பாடை பார்த்துக்கிட்டு இருக்க?
குருதேவா, அந்த பாலா அவர்களுக்கு அரச மாளிகையுடைய பாதுகாப்பு ஏற்பாடுகளை பத்தி சொல்லணும்ல. அது மட்டும் இல்லாம மகாராஜாவோட உத்தரவுப்படிதான் நாங்க இந்த
அத மகாமந்திரியார் கூட பண்ணலாமே, நீ பண்ண வேண்டிய அவசியம் என்ன இருக்கு?
நான் இப்ப மகாராஜாவோட பிரதிநிதியா மட்டும்தான் இப்ப அங்க போயிட்டு இருக்கேன்.
அப்போ நானும் உன் கூட வரேன். நான் ஒருத்தன் இருக்கும்போது நீ மகாராஜாவோட பிரதிநிதியா எப்படி இருக்க முடியும்?
ஆனா நீங்க ராஜ புரோகிதராச்சே, உங்களோட வேலை பூஜை யாகம் அர்ச்சனை எல்லாம் பண்றது.
ஆ, கண்டிப்பா.
அப்ப பாலா அவர்கள் எப்போ இங்க கிரகப்பிரவேசம் பண்ண போறாரோ அப்பதான் உங்க உதவி தேவைப்படும். நீங்க அப்ப வந்தாலே போதும். இப்ப கிளம்புங்க.
ஆ, ஏன் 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 நான் ஏன் உங்க கூட வரக்கூடாது?
ஆச்சாரியாரே, நீங்க புரிஞ்சுக்க மாட்டேங்கிறீங்க. பெரியவங்க சொல்லுவாங்கல்ல, மூணு பேரா போனா வேலை உருப்படாதுன்னு.
ஆ, மாட்டினீங்களா? அப்படின்னா இதுக்கு அர்த்தம் நீங்க ரெண்டு பேரும் ஏதோ ஒரு முக்கியமான வேலையா தான் போயிட்டு இருக்கீங்க இல்லையா? அந்த வேலை கெட்டு போக கூடாதுன்னு நினைக்கிறீங்க, அப்படிதானே? அப்படிதானே? அப்படிதானே?
ஆச்சாரியாரே, நான் உங்ககிட்ட அந்த அர்த்தத்துல சொல்ல வரல. நான் என்ன சொல்ல வந்தேன்னா,
சரி சரி, விடுங்க விடுங்க, நீங்க கிளம்பி போங்க.
ரொம்ப நன்றி.
போங்க.
குருஜி, என்ன இப்படி பண்ணிட்டீங்க? அவங்கள ஏன் சுலபமா போக விட்டீங்க?
எனக்கு பண்டிதன் ராமகிருஷ்ணனை பத்தி ரொம்ப நல்லாவே தெரியும். அவன் ஏதோ திட்டம் போட்டிருக்கான். மகாராஜா சுலபத்துல அந்த மோசக்கார பாலா கிட்ட அரச மாளிகையை ஒப்படைக்க மாட்டார். என்னோட உதவி இல்லாம பண்டிதன் ராமகிருஷ்ணன் இந்த திட்டத்துல தனியாவே வெற்றி அடையணும்னு முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கான்.
அப்ப நீங்க இப்ப என்ன பண்ண போறீங்க குருஜி? ஏன்னா நீங்களே ஒரு மோசமான தில்லாலங்கடி. இல்ல இல்ல இல்ல, நான் என்ன சொல்ல வந்தேன்னா, அந்த மோசக்கார பாலாவை நம்ம சும்மாவே விட்டுற கூடாது இல்ல.
குருஜி, நீங்களும் உங்க அறிவுள்ள மூளைய பயன்படுத்துங்க இப்பவாவது.
பண்றேன், பண்ணிட்டேன்.
அதுக்குள்ளையா?
நாம அவங்க ரெண்டு பேரையும் பின்தொடர்ந்து போகணும்.
பாலா பாலா பாலா, நமக்கு இப்படி ஒரு அதிர்ஷ்டம் கிடைக்கும் நான் கனவுல கூட நினைச்சு பார்க்கல. இந்த அறைய பாரு, எவ்வளவு அழகா இருக்கு. ஆஹா.
ஆமா சாரு, ஆமா. என்னாலையும் சத்தியமா இதை நம்பவே முடியல. கொஞ்ச நாள்ல நாம இவ்ளோ பெரிய ஆடம்பரமான மாளிகைக்கு சொந்தக்காரங்களாயிட்டோம் இல்ல?
ஆமாம் பாலா, ஆனா இதுக்கு நாம பண்டித ராமகிருஷ்ணாவுக்கு தான் கண்டிப்பா நன்றி சொல்லி ஆகணும். அவன் உனக்கு அரசவையில சவால் விடாம இருந்திருந்தா ஓ மூளையில இப்படி ஒரு யோசனை வந்திருக்கவே வந்திருக்காது. உண்மைதானே?
ஆ, அது என்னமோ உண்மைதான்.
அப்பா, அப்படின்னா இதெல்லாம் நமக்கு தான் சொந்தமாப்பா?
ஆ, ஆமாண்டா செல்லம், இது எல்லாமே நமக்கு தான் சொந்தம்.
ஆமா மகாராஜா.
ஆ,
மன்னிக்க வேண்டும், பண்டிதர் ராமகிருஷ்ணரும் மகாமந்திரியும் உங்களை பார்க்க அனுமதி கேட்கறாங்க.
அனுமதியா? அனுமதிக்கிறேன், அவங்கள வர சொல்லுங்க.
உத்தரவு.
வணக்கம் பாலா அவர்களே.
வணக்கம் பாலா அவர்களே.
வணக்கம்
நான் விஜயநகர ராஜ்யத்தோட மகாமந்திரி திம்மரசு. உங்களை இந்த அரசு மாளிகைக்கு வரவேற்கிறேன். இந்த அரசு மாளிகைக்கு சம்பந்தப்பட்ட பாதுகாப்பு ஏற்பாடுகளை பத்தி உங்ககிட்ட சொல்ல வந்திருக்கோம்.
மகா மந்திரியாரே, நீங்க நாளை காலையில வாங்க. ஏன்னா இப்ப எனக்கு ரொம்ப களைப்பா இருக்கு, நான் ஓய்வு எடுக்கணும். புதுசா கிடைச்ச இந்த வசதியை அனுபவிக்கணும். நீங்க எதை சொல்றதா இருந்தாலும் நாளைக்கு காலையில வந்து சொல்லுங்க.
ஐயோ இல்ல இல்ல பாலா அவர்களே, உங்ககிட்ட ஒரு பெரிய வேண்டுகோள் வைக்கிறேன். தயவு செஞ்சு அரசருடைய படுக்கையில படுத்துறாதீங்க.
ஏன்?
பண்டிதர் ராமகிருஷ்ணா, நீங்க ஒரு விஷயத்த மறந்துட்டு பேசுறீங்க. இந்த ராஜ மாளிகை எனக்கு சொந்தமாயிடுச்சு. அதனால இந்த அரசு மாளிகையில இருக்க ஒவ்வொரு பொருளும் எனக்கு மட்டும்தான் சொந்தம். நான் என்ன நினைக்கிறேனோ அதை மட்டும்தான் செயல்படுத்துவேன்.
ம்
அப்படி இருக்கும்போது இந்த கட்டில்ல நான் தூங்கக்கூடாதுன்னு நீங்க எப்படி மறுப்பு சொல்லலாம்?
மன்னிக்கணும் பாலா அவர்களே, நான் உங்க பாதுகாப்பு கருதி தான் அந்த மாதிரி ஆலோசனையை சொன்னேன். உங்க உடலுடைய எடை எவ்வளோன்னு சொல்ல முடியுமா?
உடல் எடையா?
ஆமாங்க.
அறுபது கிலோ இருக்கும்.
ஓஹோ.
ஓஹோ, ரொம்ப குறைவா இருக்கு மந்திரியாரே.
ம்.
இந்த படுக்கை அறையை தயாரிச்சவரை கூப்பிட்டு திரும்பவும் நாம இதை சரி பண்ணி ஆகணும்.
ஓ,
இப்ப நீங்க என்னதான் சொல்ல வரீங்க?
அது என்னன்னா, பாதுகாப்பு மனசுல வச்சுக்கிட்டு இந்த அரண்மனையில இருக்கிற கட்டில், நாற்காலி எல்லாத்தையுமே மகாராஜா மகாராணியோட எடையை வச்சுதான் பண்ணிருக்காங்க.
புதிர் போட்டு பேசாதீங்க பண்டிதர் ராமகிருஷ்ணா, புரியுற மாதிரி சொல்லுங்க.
மந்திரியாரே, செயல்முறையில செஞ்சு காட்டினதான் புரியும் போல இருக்கு.
சரி பண்டிதர் ராமகிருஷ்ணா. ம்,
நீங்க இப்ப என்ன பண்ண போறீங்கன்னு சொல்லுங்க.
அதை நீங்களே நேரடியா பாருங்க. அங்க வைங்க.
பாத்தீங்களா, நான் சொன்னதுக்கான அர்த்தம் இதுதாங்க.
ம்
மகாராஜாவை தவிர வேற யாராவது இந்த படுக்கையில படுத்தாங்கன்னா இந்த ஈட்டி மேல இருந்து வந்து அவங்க நடு நெஞ்சிலேயே.
இல்ல
அச்சோ, பாலா அவர்கள் இப்படி பயப்படுறாரு. சரி, எடுத்துட்டு போங்க அந்த பொம்மை, எங்க இருந்து எடுத்துட்டு போங்க சீக்கிரம். அட கொண்டு போங்க.
பாலா அவர்களே, நீங்க கவலையே படாதீங்க. நான் நாளைக்கே நம்ம எந்திர நிபுணர்கிட்ட சொல்லி இத உங்களுக்கு ஏத்த மாதிரி மாத்திடுறேன். அப்புறம் மத்த பாதுகாப்பு ஏற்பாடுகளை பத்தி நாங்க நாளைக்கு வந்து சொல்றோம். அப்படித்தானே நீங்க உத்தரவு கொடுத்தீங்க? அதனால உங்க உத்தரவை நாங்க மறுக்க முடியாதே. போயிட்டு வரோம்.
நன்றிங்க.
இல்ல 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 இல்ல, நாளைக்கு வேண்டாம். இங்க இருக்கிற எல்லா பாதுகாப்பு ஏற்பாடையும் இப்பவே சொல்லிடுங்க.
ம், உங்க ஆசைய எதுக்காக கெடுக்கணும்? எங்க கூட வாங்க வாங்க.
போலாம் போலாம் போலாம். பாடா மணி.
இங்க பாத்தீங்களா, இது ரொம்பவும் விசேஷமான ஒரு கம்புங்க. ஆனா இது ஆபத்தான நேரங்கள்ல மட்டும்தான் பயன்படுத்தணும். அறைக்குள்ள நீங்க ரகசியமா பேசிக்கிட்டு இருக்கும்போது யாராவது ஒட்டு கேக்குறாங்கன்னு நினைச்சீங்கன்னா அப்போ இதை இழுத்தா போதும்.
தாசு,
எதுவுமே ஆகலையே.
எதுவும் ஆகலையே.
அடடடடடா, என்னப்பா இப்படி ஒரு காரியம் பண்ணிட்ட? இது ஆபத்தான நேரங்கள்ல மட்டும்தான் பயன்படுத்தணும், சும்மாலாம் இதை தொடக்கூடாது.
இங்க நிக்க கூடாது, வாங்க ஓடிரலாம். வாங்க
இந்த மாதிரி சத்தமெல்லாம் எங்க அரச மாளிகையில சகஜமா வரும்.
என்னது சகஜமா வருமா?
எங்க ராஜ மாளிகையோட சிறப்பு அம்சமே அதானே, இங்க காத்து சுத்திக்கிட்டே தான் இருக்கும். அதனால இந்த மாதிரி சத்தம் எல்லாம் வந்துகிட்டே தான் இருக்கும்.
அம்மா!
மறுபடியும் அதே சத்தம் கேக்குது.
அட நான் தான் சொன்னேன்ல, காத்து சுத்திக்கிட்டே இருக்கும்.
ஓ காத்தா? ஓ சரி சரி, இப்பதான் புரியுது.
புரியுது. ஆனா இந்த மாதிரி சத்தம் எல்லாம் மகாராணிங்க அறையில கூட வருமா?
அட ஆமாங்க, பாதுகாப்பு சம்பந்தப்பட்ட விஷயமாச்சே. மகாராணிங்க அறையில கூட இந்த மாதிரி ஏற்பாடெல்லாம் இருக்கு. உயிர் சம்பந்தப்பட்ட விஷயமாச்சே.
உயிர் சம்பந்தப்பட்டதா? அதுக்கா இந்த ஏற்பாடு?
அட ஆமா ஆமா, நீங்க வாங்க, இன்னும் நிறைய விஷயங்கள் உங்களுக்கு புரிய வைக்கிறேன். எல்லாத்தையுமே காட்டுறேன், வாங்க வாங்க வாங்க
வாங்க.
இப்போ இந்த கதவை பாருங்களேன்.
இதுல என்ன பெரிய விஷயம் இருக்கு?
மகாராணி அவங்களுடைய விலை உயர்ந்த ஆபரணங்களையும் உடைமைகளையும் இதுக்குள்ளதான் வைப்பாங்க.
இதுல பெருசா என்ன இருக்கு? தெரிஞ்ச விஷயம் தானே.
அட இல்ல பாலா அவர்களே, அரச மாளிகையில எதுவுமே சாதாரண விஷயம் கிடையாது. இதை திறக்கிறதுக்கு முன்னாடி அரச மாளிகையில இருக்கிற எல்லாரும் ஒரு விசேஷமான செய்கையை செஞ்சாகணும். உதாரணத்துக்கு மகாராஜாவுடைய செய்கை என்னன்னா கைத்தட்டல். அதுவும் சரியா ரெண்டரை கைத்தட்டல் பண்ணணும்.
இல்ல இல்ல, ரெண்டு கைத்தட்டல்னா எனக்கு நல்லா புரிஞ்சிருச்சு. ஆனா இந்த அரை கைத்தட்டலை எப்படி தட்டி காட்டுவாங்க?
நானே விளக்கிடுறேன். இதோ இப்படிதான். இனிமே நீங்க இத தாராளமா திறந்து பார்க்கலாம். வாங்க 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 வாங்க.
இல்ல இல்ல இல்ல, நீங்களே திறந்து காட்டுங்க.
அட பரவாயில்ல, தைரியமா வாங்க.
நீங்களே திறந்து காட்டுங்க.
பயந்துட்டாங்க போல இருக்கு. சரி நானே திறக்கிறேன் இருங்க.
என்னோட இந்த குடுமிக்கு என்னடா ஆச்சு?
உங்க குடுமி நாய் வால் மாதிரி ஆயிடுச்சு குருஜி.
எப்போ எப்படி?
அது ரொம்ப நேரமா இப்படிதான் இருக்கு குருஜி.
ஏன்டா என்கிட்ட சொல்லல?
அடிக்கடி நான் அருக்காணின்னு சொன்னதுக்கு இதுதான் காரணம் குருஜி. அடிப்பீங்கன்னு தான் சொல்லல.
ஆனா குருஜி, இத பார்த்தா மறுபடியும் சரி பண்ண முடியும்னு எனக்கு தோணவே இல்ல.
இனிமே நீங்க உங்க வாழ்க்கை முழுக்க இந்த அருக்காணி கொண்டையோட தான் சுத்திக்கிட்டு இருக்கணும் போல இருக்கு குருஜி.
குடுமியை விடுங்கடா, இத பத்தி நம்ம அப்புறமா பேசிக்கலாம். உள்ள அந்த பண்டித ராமகிருஷ்ணன் என்ன சதி பண்ணிக்கிட்டு இருக்கான்னு தெரியலையே. இதுல ஏதோ ஒரு ரகசியம் இருக்கு. நாம அந்த அறைக்குள்ள போகணும்.
ஆனா குருஜி, இந்த நிலைமையில நீங்க உள்ள போக போறீங்க?
எந்த நிலைமையிலடா போறது? வாங்க.
சரி போய் தொலை.
அப்பா, இதெல்லாம் நமக்கு
இல்ல, அங்கெல்லாம் போக கூடாதுங்க.
இது எல்லாமே உங்களுக்கு தான் ராஜா சொந்தம், உங்களுக்கு தான் இருக்கட்டும்.
ஆமா, இப்ப நீங்க சொன்னீங்க இல்லையா, வேற யாராவது ரெண்டு முழு கைத்தட்டலும் அப்புறம் அரை கைத்தட்டலும் தட்டலனா என்ன ஆகும்?
சொல்றோம். ஒருவேளை நாங்க சொன்ன மாதிரி நீங்க கை தட்டல தட்டலன்னா அதோட விளைவு ரொம்ப மோசமா இருக்கும். பாருங்க.
ம், வாங்க.
நீங்க கொஞ்சம் தள்ளி நில்லுங்க.
தள்ளு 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 தள்ளு. ஐயோ, குருதேவராச்சே!
ஆச்சாரியாரே,
என்னாச்சோ தெரியலையே பாவம்.
குருதேவா, உங்களுக்கு ஒன்னும் ஆகலல்ல?
என்னாச்சு நீயே பார்த்து சொல்லு.
இல்ல, உங்களுக்கு ஒன்னும் ஆகலங்க.
அப்போ நல்லா தான் இருப்பேன்னு நினைக்கிறேன்.
குருதேவா.
ஓஹோ, என்ன ஆச்சாரியரே, உங்களுக்கு எத்தனை முறை புரிய வைக்க முயற்சி பண்ணோம். ஏதாவது ஒரு அறையோட கதவை திறக்கிறதுக்கு முன்னாடி அனுமதியை நிச்சயமா வாங்கி ஆகணும். ஒருவேளை இதுல ஏதாவது தாமதம் ஆயிருந்ததுன்னா அப்போ
அப்போ என்ன ஆகும்? சரி சரி, எனக்கு இந்த மாதிரி அம்பு ஆயுதங்கள்லாம் வருங்கிறது நல்லாவே தெரியும். நான் இந்த அறையில என்னோட அதிசயத்தை காட்டலாம் தான் ரொம்ப நேரமா எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருந்தேன். இந்த பாதுகாப்பு ஏற்பாடுகள் எல்லாம் சாதாரண திருடர்களுக்காகத்தான், என்ன மாதிரி மகா ஞானிகளுக்கு கிடையாது.
பாத்தியாடா மணி, இந்த கிழவன் திருந்தவே மாட்டான்டா. அவனை பத்தி பேச ஆரம்பிச்சிட்டான் பாரு. மனசாட்சியே இல்லாம எப்படி அள்ளி விட்டுக்கிட்டு இருக்கான் பாரு இந்த கிழவன்.
அடே கண்ணி, இந்த கிழவன் கூட இருக்கிறது நமக்கு தண்ட ஆபத்து. வாங்கிறது ஓடிடலாம். இவனை விட்டு நம்ம எவ்வளவு விலகி இருக்கணுமோ அவ்வளவு விலகி இருக்கணும்.
சரி வாங்க, இப்ப நான் மாளிகை ஜன்னல் கிட்ட என்னெல்லாம் இருக்குன்னு காட்டுறேன். வாங்க வாங்க வாங்க. ஒரு நிமிஷம் பின்னாடி நில்லுங்க, கிட்ட வராதீங்க. இதுதான் விசேஷமான மாளிகையுடைய ஜன்னல். ஒருவேளை இங்க யாராவது ஒரு குற்றவாளியோ இல்ல யாராவது ஒரு கொலைகாரனோ எல்லா பாதுகாப்புகளையும் தாண்டி உங்க அறைக்குள்ள நுழைஞ்சிட்டான்னு வச்சுக்கோங்களேன். அப்ப இந்த ஜன்னல் கிட்ட அவனை நிக்க வச்சு
ஜன்னலுக்கு முன்னாடிடா.
அதனால என்ன நடக்கும்?
ஆ சொல்றேன் சொல்றேன்.
வா, வா, வா.
ஐயோ கனிமணி, உங்களை யார் அந்த இடத்துல போய் நிக்க சொன்னாங்க?
சும்மா பார்க்க வந்தோம். ஜன்னலுக்கிட்ட இருந்து பார்த்தா காட்சி எப்படி தெரியுதுன்னு
இப்போ பாத்துட்டீங்கல்ல?
பாத்துட்டோம். முகத்துல கறி நல்லா பூசிக்கிட்டோம். இது கிட்டத்தட்ட நரகமே தான்.
இனிமே நாங்க இங்க ஒரு நிமிஷம் கூட இருக்க மாட்டோம்.
ஆமா, வாடா மணி போலாம்.
நான் என் சொந்த ஊருக்கே போறேன்.
இந்த கிழமை இங்கே இருக்கட்டும்.
ஏய் போங்கடா போங்க.
போடா போடா, முடிச்சு போட்ட தலையா.
நல்ல வேளை நான் தப்பிச்சேன். என்னோட முகம் தீயறதுக்கு முன்னாடி இங்க இருந்து நழுவி போயிட வேண்டிதான்.
பண்டிதர் ராமகிருஷ்ணா, உங்களோட செயல்முறை விளக்கம் முடிஞ்சதா இல்ல இன்னும் வேற ஏதாவது பாக்கி இருக்கா?
பாலாய்யா, இன்னும் நிறைய விஷயம் இருக்கு. இது அரச மாளிகையாச்சே, அடிக்க ஒரு பாதுகாப்பு ஏற்பாடுன்னு நிறைய இருக்கு.
பண்டிதர் ராமகிருஷ்ணா, உங்ககிட்ட ஒரு சின்ன வேண்டுகோள். இது எல்லாத்தையும் உருவாக்குன நிபுணரை கூப்பிட்டு இந்த பாதுகாப்பு ஏற்பாடு எல்லாத்தையும் செயலிழக்க செஞ்சிருங்க. தாழ்மையோட கேட்டுக்கிறேன்.
ம்.
ஏன்னா நாங்க நாங்களாம் சாதாரண மனுஷங்க தானே.
ஆ.
எங்களுக்கு இந்த மாதிரி பயங்கர பாதுகாப்பான ஏற்பாடெல்லாம் தேவையில்லை.
நாங்க சமையல் அறையில தங்கிக்கிறோம்.
சமையல் அறையிலையா? வேண்டாம் பாலா அவர்களே, நீங்க அங்க மட்டும் தங்கிடக்கூடாது. ஏன்னா அங்க அரச குடும்பத்துக்கு சாப்பாடு சமைப்பாங்கல்ல, அதனால மத்த அறைகளை விட அங்கதான் பாதுகாப்பு ஏற்பாடு இன்னும் பலமா இருக்கும்.
அப்ப அப்ப நாங்க எங்க தான் தங்கறது?
நியாயமான கேள்விதான். ராத்திரி இவங்க எங்க தூங்குவாங்க?
ம்,
சேவகர்கள் அறையிலையும் தூங்க முடியாது, மாளிகைக்கு மேல தூங்க முடியாது, தரையிலையும் படுத்து. ஆ, நீங்க வேணும்னா ஒண்ணு பண்ணுங்க, அரண்மனை பணியாளர்களுடைய குளியல் அறையில இருங்க.
என்ன இப்படி பேசுறீங்க பண்டிதர் ராமகிருஷ்ணா? அந்த இடத்துல எல்லா பணியாளர்களும் குளிப்பாங்க இல்லையா? அந்த இடத்துல அழுக்கு தண்ணி, எச்சில் தண்ணி அதெல்லாம் இவங்க மேல வந்து விழும் இல்லையா?
இது ஒரு பெரிய தலைவலியா மாறிடுச்சு மந்திரியாரே.
ஆ, ம்.
இப்ப நம்ம என்னதான் பண்ண முடியும்? இந்த மொத்த அரண்மனையிலுமே பணியாளர்களுடைய குளியல் அறையில மட்டும்தான் இந்த மாதிரி ஏற்பாடுகளே இருக்காது. இவங்க அங்கதான் தூங்கி ஆகணும் போல இருக்கே. வேணும்னா படுத்துக்க, ஒரு பாய் வேணும்னா ஏற்பாடு பண்ணி தரவா?
ஆ, வேண்டாம் வேண்டாம், நாங்க அப்படியே தூங்கிக்கிறோம். இப்ப நீங்க அந்த இடத்துக்கு எப்படி போகணும்னு மட்டும் சொல்லுங்க.
சரி, இங்க இருந்து நேரா போய் வலது பக்கமா திரும்புங்க, அதுக்கப்புறம் இடது பக்கம் நேரா போனீங்கன்னா அந்த இடம் வந்துடும். போயிடுங்க, பார்த்து பார்த்து இடிச்சுக்காதீங்க.
சரி சரி.
மெதுவா மெதுவா. அடடடடடா, என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? மறந்து போச்சா? இவங்க நம்ம அரசு விருந்தாளிகள், இவங்க மேல அழுக்கு தண்ணியை ஊத்துறீங்களே. போங்க போங்க, கோச்சுக்காதீங்க. காலை வணக்கம் பாலா அவர்களே.
காலை வணக்கம்.
அப்புறம் உங்க உத்தரவுப்படியே பாதுகாப்பு நிபுணர்கிட்ட நாங்க பேசிட்டோம். அவர் மாளிகையில இருக்கிற எல்லா பாதுகாப்பு ஏற்பாடுகளையும் எடுத்துட்டாரு. இனிமே நீங்க தைரியமா இந்த மாளிகையில எந்த இடத்துக்கு வேணாலும் போயிட்டு வரலாம்.
சாரு, இனிமே எந்த பிரச்சனையும் இருக்காது. இனிமே நம்ம ராஜ வாழ்க்கைய சந்தோஷமா அனுபவிக்கலாம். இனிமே நாம இந்த வேலைக்காரங்களோட குளியல் அறையில இருக்க வேண்டாம். அதுக்கப்புறம் மகாராஜாவோட கட்டில்ல தூங்குற சுகமே தனி சுகம்.
பாலா அவர்களே, நம்ம தலைமை சமையல்காரர் ஒரு பட்டியல் அனுப்பியிருக்காரு, கொஞ்சம் இதை படிங்க.
கண்டிப்பா படிக்கிறேன்.
படிங்க படிங்க.
என்னாச்சு?
கடவுளே, என்னது இது?
அதான் என்னதுன்னு நான் உங்ககிட்ட கேட்டுட்டு இருக்கேன். நீங்க ஏன் கவலையா இருக்கீங்க?
ஐநூறு பானை சுத்தமான நெய், அறுநூறு மூட்டை அரிசி, இருநூறு மூட்டை மிளகாவா, பருப்பு ஓராயிரம் படியா?
அதுவும் இது வெறும் ஒரு நாளைக்கு மட்டும்தான். இதுதான் அது செலவுகளுக்கான பட்டியல்.
மாளிகையில பணி செய்யற பணியாளர்களுக்கு மொத்தமா பத்தாயிரம் பொற்காசுகளா?
ஆமாங்க.
அப்புறம் அஞ்சாயிரம் பொற்காசுகள் பாதுகாவலர்களுக்கா? இன்னொரு அஞ்சாயிரம் பொற்காசுகள் மாளிகைய பராமரிக்க என்ன போட்டிருக்கு?
ஆமா ஆமா.
அட கடவுளே,
கூடுதலா இன்னொரு குறிப்பும் இருக்குங்க. இந்தாங்க இந்தாங்க. அது என்னன்னா, மகாராஜா கிட்ட ஆயிரம் யானைகளும் பத்தாயிரம் குதிரைகளும் இருக்கு. அதுங்களோட தீவனைகளுக்காகவும் மாசம் பத்தாயிரம் பொற்காசுகள் கொடுக்கணும். அப்புறம் அரண்மனை பூந்தோட்டத்தை கவனிக்க அதுக்கு ஒரு பத்தாயிரம் பொற்காசுகள் வேணும்.
ரெண்டாயிரம் பொற்காசுகள் எனக்கு தலையே சுத்துது.
ஆயுதங்களை பராமரிக்கிறதுக்கு மாசம் இன்னும் ஒரு பத்தாயிரம் பொற்காசுகள் தேவை. அப்புறம் ராஜ மாளிகையில எரியற விளக்குகளுக்கு மாசம் அஞ்சாயிரம் பொற்காசுகள் தேவைப்படும். அப்புறம் இன்னொன்னு.
இல்ல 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 வேண்டாம், போதும். நம்மளால யானையை மேய்க்க முடியாது சாரு. அதுவும் அரச யானை. இதுல இருந்து நாம எப்படியாவது தப்பிச்சாகணும், இல்லைன்னா வாழவே முடியாது.
என்ன யானை என்னன்னு என்னென்னமோ சொல்லிட்டு இருக்கீங்க.
இந்த அரச மாளிகையே தான். இது அரச மாளிகை இல்ல, இது யானை. யானைக்கு தீனி போட முடியுமா? நம்மளால முடியாது.
அப்படின்னா நாம இந்த யானையை வித்துட்டு இதுல கிடைக்கிற காசை வச்சு நம்ம சந்தோஷமா வாழ்க்கை நடத்தலாமே.
நீ என்ன விளையாடுறியா? விஜயநகரத்துல இருந்துகிட்டு விஜயநகர் மகாராஜாவோட மாளிகைய நம்ம கிட்ட இருந்து யார் வாங்கிப்பாங்க?
அப்படின்னா இப்ப நமக்கு வேற எந்த வழியும் இல்லையா பாலா?
வணக்கம் மந்திரியாரே, வாங்க வாங்க.
வணக்கம் பண்டிதர் ராமகிருஷ்ணா. வணக்கம் பாலா அவர்களே. வணக்கம்.
ஆஹா, வணக்கம் வணக்கம்.
நேற்று ராத்திரி நீங்க இந்த ராஜ மாளிகையில நல்ல சந்தோஷமா நிம்மதியா தூங்கி இருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
இப்ப நான் மகாராஜாவை பார்க்கணும்.
ஆனா எதுக்கு? உங்களுக்கு ஏதாவது வசதி வேணும்னா எங்ககிட்ட சொல்லுங்க, நாங்க உடனே அதை ஏற்பாடு பண்றோம். சின்ன விஷயத்துக்கெல்லாம் எதுக்கு மகாராஜாவை தொந்தரவு பண்ணணும்?
நாங்க ஏதாவது தப்பு பண்ணிட்டோமா?
ஆ சொல்லுங்க.
இல்ல இல்ல அதெல்லாம் இல்ல, நான் மகாராஜாவை பார்த்தாகணும்.
ஆ.
ஆ சரி, அப்புறம் உங்க விருப்பம். ஆமா, பண்டிதர் ராமகிருஷ்ணன் உங்களுக்கு செலவு பட்டியலை கொடுத்தாரு இல்லையா?
ஆ கொடுத்தேன் கொடுத்தேன்.
ஆ தயவு செஞ்சு நீங்க அதுக்கான ஏற்பாடை சீக்கிரம் பண்ணிடுங்க.
அதெல்லாம் அப்புறம் பாத்துக்கலாம். முதல்ல நான் மகாராஜாவை பார்க்கணும், அதுக்கான ஏற்பாடை பண்ணுங்க.
பாலா அவர்களே, நீங்க எங்களோட இந்த அரசு மாளிகையோட சிறப்பு விருந்தினர். நீங்க சொல்றதை எங்களால மறுக்கவும் முடியாது. உங்க விருப்பம் போலவே.
ஆனா மகாராஜா கிட்ட எங்க மேல புகார் கொடுத்துறாதீங்க என்ன?